கண்டிப்பா. இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ்மா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேஸ் தான். அது என்னாச்சுன்னா, லவ்வுன்னு சொல்லி இந்த பையன் வந்து இந்த பையன் லவ்வாக பழகலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பையன் லவ்வாக பழகலை. இந்த பையனுக்கு வந்து நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு கூடயும் பழகி இருக்கிறான். இந்த பொண்ணு என்னென்னா, இதுக்கு வந்து சின்ன வயசுலேயே இந்த பொண்ணு வந்து அவங்க கூட ரொம்ப அப் அஃபெக்ஷன், அதாவது அவரை தான் பிடிக்குங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பழகிடுச்சு. அதை லவ்வாக நினச்சிக்கிச்சு. அவனுக்கு இந்த பொண்ணு பத்தோட பதினொன்று தான். ஆனால் வேற வழியே இல்லாமல் அந்த பொண்ணு வந்து அவளுக்கு அவனை கல்யாணம் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுது. அவன் மாட்டேன்னு ஒத்த கால்ல நிற்கிறான். இப்போ இதில் ஏ இதில் நீ என்ன சொல்லுவ? அந்த புள்ள மேலேயும் தப்பு இருக்கா, இந்த புள்ள மேலேயும் தப்பு இருக்கான்னா, இவன் வந்து ஜஸ்ட் ஃபார் அதாவது ஜாலிக்கு பேசுகிறான். அந்த பொண்ணு லவ்னு சொல்லுது. ஆனால் அந்த பொண்ணுக்குமே இது இப்போ வயசு கிடையாது, அது ரொம்ப சின்ன பொண்ணு. நான் சொ ஏன்னா பேர் சொல்ல விரும்பலை, ரொம்ப சின்ன பொண்ணு. இப்போ கடைசியாக என்ன ஆயிடுச்சுன்னா, கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போயாச்சு, கல்யாணமும் பண்ணியாச்சு. ஆனால் இன்னுமே இப்போ அந்த பையன் சொல்கிறான், இப்போ அந்த அந்த பொண்ணை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் கூப்பிட்டு போய்க்கோங்கன்னு சொல்கிறான். அப்போ அந்த பையன்கிட்ட லவ் இல்லை. நீ என்னதான் இழுத்து பிடிச்சாலும் அவன் போயிடுவான். உன் லவ்வை கொண்டே நீ தான் பத்திரமா வச்சுக்கணும்.